இன்று எனது தந்தையினுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். இன்று லண்டனிலே அவர் அந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு தொடர்பாக கடந்த தினம் என் தந்தையின் பிறந்த நாள் இன்று அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதா இல்லையான ஒரு குழப்பம் இருந்தது. நிகழ்வுக்கு சென்றால் நிகழ்ச்சியை நடத்த முடியாது. அப்படி இருந்த பொழுது அதை கேட்டுடன் பலர் வாழ்த்துக்களை தெரிவித்தீர்கள். மிக்க நன்றி உறவுகளே. இன்று கூட Facebook, WhatsApp, Viber, YouTube, TikTok பக்கம் அப்படின்னு சொல்லி பலருடைய வாழ்த்துக்களை காண முடிந்தது. எனவே அந்த உறவுகளுக்கு நன்றி. அதே வழியில் இது பயணித்துக் கொண்டிருந்த டயானி அக்கா அவர்கள் இன்று நுவரெலியா தலவாக்கலை பகுதியில் அந்த முதியோர் இல்லத்தில் இங்கு கேக்கு வெட்டி என்னோட தந்தையினுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார். அது தவிர அங்குள்ள முதியோர் ஒவ்வொருவருக்கும் இருநூறு ரூபாய் என்பதற்கு வைத்து கொடுக்கப்பட்டதாக சொல்லியிருந்தார். மிக்க நன்றி அக்கா. உண்மையில் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எனது வாழ்நாளில் எங்கள் குடும்பம் சார்ந்து ஒரு பொது நபர் ஒருவர் செய்த ஒரு விடயம் இதுவாக பார்க்கப்படுகிறது. ஆகவே அக்கா உங்களுக்கு நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். சற்றும் எதிர்பார்க்கவில்லை, இது ஒரு சர்ப்ரைஸ். மிக்க நன்றி. இதற்கு பரிமாற்று கடனாக நான் என்ன செய்ய போனேன் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் இந்த நாள் இது முக்கியமான நாள். மிக்க நன்றி அக்கா. கண்டிப்பாக எனது பெற்றோர்களுக்கு இந்த வீடியோவை நான் அனுப்பி வைப்பேன். அவர்கள் பார்வையிடுவார். நன்றி அக்கா.
உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் உண்மையான வணக்கம். இன்று வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக எங்களுடைய அவருடைய தந்தையாருக்கு இன்றைய தினம் எழுபத்தைந்தாவது பிறந்த தினம். அதை முன்னிட்டு இன்று வடக்குமறை ஹோமில் எங்களுடைய அவருக்கான ஒரு சிறிய பேர்டே கேக் கட் பண்ணுறதுக்கான ஒரு சிறிய ஃபங்க்ஷனை நாங்கள் இந்த நேரத்தில் செய்கிறோம். அவருடைய குடும்பத்துக்கு ஆசீர்வாதங்களையும் அவர் ஆற்றுகின்ற பணி, வன்னிமைந்தன் ஆற்றுகின்ற பணி மென்மேலும் சிறப்பாக செய்வதற்கு அவர் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அந்த தகப்பனாரின் எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை கொண்டாடும் முகமாக இந்த நேரத்தில் இந்த நிகழ்வை நாங்கள் இப்பொழுது ஆரம்பித்து வைக்கின்றோம்.
சரி, கொஞ்சம் கவனிங்க. இந்த அருமையான நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்.
இந்த தகப்பனாருக்கு இன்றைக்கி அந்த பிறந்த நாள்னால தான் இன்றைக்கி ஒரு உங்களுக்கு இந்த வடக்கு மர ஹோமில் அப்படி ஒரு சின்ன ஒரு இதை ஆரம்பித்து செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தகப்பனுடைய நல்ல ஆசைகள், அவருக்கு கடவுள் நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து இன்னமும் அவர் சிறப்பாக வாழணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு நிறைய உதவிகள் செஞ்சு தருவாங்க. அவங்களுடைய மகனுக்கு அவர் செய்கிற அப்போ நிறைய பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மலையகத்துக்காக. அவருக்கும் இந்த வேலையை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அவரால் ஒரு சிறிய அன்பளிப்பான ஒரு சிறிய இதை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுருக்குறாங்க. அதை நான் உங்களுக்கு எல்லாரும் தரேன்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க.